ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். காவேரி பாயும் நிலத்தில் சிறந்த நகரமாக விளங்குகிறது திருச்சிராப்பள்ளி. மலைக்கோட்டை தாயுமான சுவாமியும் தாயாக தந்தையாக அருள்பாலிக்கும் அரங்கனும் யானைக்கும் அருள் புரிந்த ஆனைக்கா ஈசனும் திகழும் இடம் இது. இப்படிப்பட்ட புனித பூமியில் தங்கள் தவ வேள்வியை வைத்து கொண்டனர் மகான்கள் பலர். அவர்களில் அண்மை காலத்தில் வாழ்ந்து தன் சித்து விளையாடல்களால் உடன் இருப்போரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி ஆன்மீக சாதனையில் ஈடுபடுத்திய மகான்தான் ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இறங்கி காவேரி பாலத்தை நோக்கி செல்கிறோம் நாம். ER மேல்நிலை பள்ளியை தாண்டி பழைய காவேரி பாலத்துக்கு முன்னதாக ஒரு சாலை காவேரியை ஒட்டி திரும்புகிறது. இடதுபுறத்தில் சிறிய சமாதி கோயில் ஒன்று உள்ளது. சர்க்குரு ஸ்ரீ மாக்கான் பிரம்மம் ஆலயம்தான் அது. சிறிய ஆலயம் சற்று மேடான இடத்தில் சமாதி செய்யப்பட்டு மேலே லிங்க பிரதிஷ்டை ஆகியுள்ளது. கருவறைக்கு இடதுபுறத்தில் நீளமான அறை தியானம் செய்ய ஏற்றதாக உள்ளது. சமாதி கோயிலை ஒட்டி காவேரி ஆறு சலசலத்து ஓடுகிறது. ஒரு புறம் மலைக்கோட்டையும் மறுபுறம் ஸ்ரீரங்கம் ஆலய விமானமும் நம் பார்வையில் படுகின்றன. இந்த சுவாமிகளும் என்றென்றும் ஸ்ரீரங்கத்தை தரிசிக்க ஆவல் கொண்டவராய் இருந்திருக்கிறார். அதனால்தான் இந்த இடத்தில் சமாதி கொண்டாரோ என தோன்றுகிறது. திருவையாறு இங்கே உதித்தவர்தான் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி. இவரது பெற்றோர் ஸ்ரீரங்கம் வரதராஜ பிள்ளை, தாயார் ரங்கநாயகி அம்மையார். சுவாமியின் இளமைக்கால வளர்ப்பு பற்றிய விவரங்கள் சரிவர தெரியவில்லை. பல்வேறு தலங்களையும் சுற்றிவிட்டு இறுதியில் திருச்சிக்கு வந்து மனம் உவந்து தங்கினாராம். ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் துறந்து கௌபீனம் மட்டுமே அணிந்து தெருக்களில் அலைந்திருக்கிறார். சிலரை பார்த்து ஏதேதோ சொல்லியிருக்கின்றார். இவரை கண்ட பலரும் சித்த சுவாதீனம் இழந்தவர் என்றே நினைத்திருக்கின்றார்கள். ஸ்ரீரங்க தரிசனம் அவருக்கு உவப்பளிப்பதாக தெரிகிறது. ஒரு பிச்சைக்காரரை போன்று தெருக்களில் அலைந்து பக்தர்கள் தரும் உணவை சாப்பிட்டிருக்கின்றார். பல நேரங்களில் ஏதும் பேசாமல் மந்தமாக இருந்திருக்கிறார். மற்றும் சில நேரங்களில் இவருடைய செய்கைகள் பார்ப்பவர்களையெல்லாம் முகம் சுளிக்கச் செய்யுமா. இவர் பேசும் கொச்சை சொற்கள் இவர் மீது சிலருக்கு வெறுப்பையே வளர்த்துள்ளது. இப்படி அசாதாரணமாக நடந்து கொள்பவர்களைத்தான் மாக்கான் என்று கேலி செய்வார்கள். அதுபோலவே இவர் இருந்த நிலையை பார்த்து இவருக்கும் அதே பெயரை சூட்டியிருக்கின்றார்கள் மக்கள். இப்படியாக கிருஷ்ணசாமி எனும் பெயர் மறைந்து மாக்கான் என்ற பெயரே இவரை ஒட்டி கொண்டது.
திருச்சியில் SRC college இருக்கும் சாலையில் உள்ள முடி திருத்துபவர்களிடையே இவருக்கு அதிகம் பழக்கம் இருந்துள்ளது. அவர்களிடம் அடிக்கடி முகச்சவரம் செய்து கொள்வாராம். இவர் வாய் திறந்து சொன்ன சொற்கள் பலவும் ஒரு கட்டத்தில் அப்படியே நடக்க தொடங்க இவரிடம் ஏதோ மகிமை இருக்கின்றது என்று எண்ணி அடியார் கூட்டம் ஒன்று இவரை எப்போதும் கவனிக்க தொடங்கியது. குருமூர்த்தி சுவாமி ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் இவர் மாக்கான் சுவாமிகளின் சமாதி கோயிலுக்கு நிறைய பணிகளை செய்துள்ளார். இவரின் தந்தை மாக்கான் சுவாமிகளின் கூடவே இருந்தவராம். இவரிடம் இருந்த ஒரு புகைப்படத்தின் கீழே திருவையாற்று மாக்கான் சுவாமிகள் என்னும் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ கிருஷ்ண பிரம்மம் 1943 என அடிக்குறிப்பும் காணப்படுகிறது. ஒரு நாள் அன்பர் ஒருவர் சுவாமிகளுக்கு கால் பிடித்து விட்டார். திடீரென தாம் ஸ்ரீரங்கம் செல்ல இருப்பதாகவும் தனக்கு அனுமதி வேண்டும் என்றும் கேட்டார். அதற்கு அவர், போடா போடா போ, ஏதோ வழி இருக்குதாம், இவன் போறானாம் என்றாராம். என்ன இப்படி சொல்கிறாரே என்ற சஞ்சலத்துடன் ஜட்கா வண்டியில் ஏறி திருச்சியின் இந்த கரையிலிருந்து ஸ்ரீரங்கம் சென்றார் அந்த அன்பர். ஆனால் அப்போது வந்த பெரு வெள்ளத்தில் 1924 காவேரி பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் போக்குவரத்து முற்றிலும் விட்டு போயிருந்தது. அப்போதுதான் அந்த அன்பருக்கு சுவாமிகள் சொன்னது நினைவுக்கு வந்ததாம். முடி திருத்துபவரிடம் சுவாமிகள் சவரம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாதியை சவரம் செய்துவிட்டு மறுபக்கம் சவரம் செய்ய திரும்பினாராம். அப்போது அவர், டேய் நிறுத்து நிறுத்து, ஒரு பாதி போச்சேடா, மறுபாதிதான் இருக்கு என்று ஏதோ சொல்லிவிட்டு அப்படியே எழுந்து போய்விட்டாராம். சரியாக அப்போதுதான் இந்திய மண்ணிலிருந்து பாகிஸ்தான் தனி நாடாக பிரிந்தது என்ற செய்தி வந்ததாம். சுமார் 50 ஆண்டுகள் திருச்சி பகுதியிலேயே தங்கியிருந்த சுவாமிகளுக்கு அன்பர்கள் கூட்டம் பெருகியது. நாடி வந்தவர்களின் பிணிகளை தீர்த்திருக்கின்றார். சிலருக்கு வரவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே கோடிட்டு காட்டி அவர்களை ஆபத்திலிருந்து காத்திருக்கின்றார். ஊமை சிறுவன் ஒருவனை பேச வைத்திருக்கிறார் இவர். ஒருமுறை இவருக்கு போடப்பட்ட பழைய சாதத்தை மிகவும் சூடானதாக செய்து அதிலிருந்து ஆவி பறக்கச் செய்து வெளிக்காட்டியிருக்கின்றார். உணவு கொண்டு வரும் அன்பர் ஒருவருக்கு வானத்தில் மேகமே தோன்றாதபடி வறண்டு கிடந்த நிலையில் திடீரென மழை பொழிந்து வெள்ளம் கரை புரண்ட நேரத்தில் திடீரென மழையை நிறுத்தி வானத்தை தெளிவாக்கி காட்டியுள்ளார். ஒரே நேரத்தில் வெவ்வேறு ஊர்களில் இருப்பதாகவும் காட்டியுள்ளார். உடல் உறுப்புகள் தனித்தனியே கிடக்கும்படி செய்து அதிர்ச்சியும் கொடுத்துள்ளார். சிலருக்கு புத்திரப்பேறு உண்டாக வரம் தந்துள்ளார். இப்படி சித்து விளையாடல்கள் பல புரிந்த மாக்கான் சுவாமிகள் இறுதியாக ஜெய ஸ்ரீ வருடம் புரட்டாசி 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 28/9/1954 வருடம் அன்று தம் சரீரத்தை உதிர்த்து சமாதியில் ஆழ்ந்தார்கள். அவருடைய சமாதி மேடை மடம் என்ற தற்போதைய இடத்தில்தான் ஏற்படுத்தப்பட்டது. இன்றும் அன்பர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கின்றாராம் சுவாமிகள். சிலர் சுவாமிகள் தன் சரீரத்துடன் காட்சி அளித்ததாகவும் மற்றும் சிலர் தங்களுடன் பேசியதாகவும் தெரிவித்துள்ளனர். திருச்சிக்கு செல்லும் அன்பர்கள் அற்புதங்கள் பல புரிந்த திருவையாறு கிருஷ்ண பிரம்மம் என்ற மாக்கான் சுவாமிகளின் சமாதி கோயிலுக்கும் சென்று வணங்கி நலம் பல பெற்று மகிழ்ந்து வாழ வேண்டுகிறோம்.